தமிழர்கள் ஒருவரும் இதை யோசித்து சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழர்கள் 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 தமிழ்நாடு தமிழ்நாடு பேசுறிய, ஆனா இதே ஒடிசால பிஜு பட்நாயக் அவர்களுக்கு எதிராக நீங்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்யும் பொழுது எங்களுடைய தமிழர்கள் எந்த அளவுக்கு நீ இழிவுபடுத்தி பேசினாய். பிரதமர் மோடியாக இருக்கட்டும், இந்த ஷா சூ சி தூவா இருக்கட்டும், தமிழ்நாட்டை சேர்ந்த பாண்டியன் என்று சொல்லக்கூடிய ஒரு IAS officer அங்க முதலமைச்சரிடம் நெருக்கமா இருக்கிறார். அதுக்கு முதலமைச்சர் ஆபரேட் பண்றது யாருன்னு கேட்டா ஒரு தமிழன். ஒரு தமிழன் வந்து ஒடிசாவில் ஆட்சி செய்வதா? தமிழனுடைய வேஷ்டி சட்டை பிச்சைக்கார தட்டு மாதிரி போட்டு கிண்டல் அடிச்சு போஸ்ட் ஓட்டினான். ஒடிசாவில் இருக்கக்கூடிய பூரி ஜெகநாதனுடைய ஆலயத்தினுடைய அந்த சுரங்கத்தினுடைய அறையினுடைய சாவி களவாடப்பட்டிருக்கிறது. அந்த சாவி எங்க இருக்குதுன்னு கேட்டா தமிழ்நாட்டில் இது திருடி போயிட்டாங்கன்னு சொல்லி தமிழர்களை திருடர்கள் என்று அங்கே ஒடிசாவிலே தேர்தல் பிரச்சாரத்தில் பிரச்சாரம் செய்தது யார்? இதே நரேந்திர மோடி, இதே ஷா ஷூ அமித்ஷா. அங்க எங்களை திருடர்கள் சொல்லிட்டு இங்க வந்து நீங்க தமிழர்கள் தமிழர்கள் பேசுறீங்களா? இன்னைக்கு ஒடிசானுடைய சட்ட ஒழுங்கு நிலைமை என்ன? எத்தனை பெண்கள், ஆயிரக்கணக்கான பெண்கள் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்கள். மணிப்பூருடைய மோசமாக்குற சட்ட ஒழுங்கு ஒடிசாவில. ஒடிசா மாதிரி தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டா அப்ப தமிழ்நாட்டில் அந்த வேலையை எங்க பார்க்கலான்னு நீ நினைச்சிட்டு இருக்கியா அமித்ஷா?